தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேல் உடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினொன்றாம் வாரம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கள் கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பொறுமையோடு இருக்க சொல்கிறாரு. ஓகேங்களா? எந்த அளவுக்கு பொறுமைன்னா பாருங்கள், ஒருத்தர் நம்மளை என்ன ஒரு கண்ணை வல கன்னத்தில் அரைஞ்சாங்கன்னா இடது கன்னத்தையும் காட்டு, அவன் அடிச்சுட்டு போட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணால் நீங்கள் விட்டுரு, உனக்கு வழக்கு தொடுத்தா நீ அப்படியே விட்டுடு. உன் மேல் உடையை எடுக்க ட்ரை பண்ணாங்கன்னா நீ உள்ள எல்லா உன்னோட அங்கேயே எடுக்க ட்ரை பண்ணாங்கன்னா மேல் உடையும் கொடு. ஓகேங்களா? ஒருத்தர் உன்னை கூட வர சொல்கிறாருன்னா அவர் கூட இன்னும் கடைசி வரைக்கும் கூட போ. அவர் என்ன கடன் கேட்குறாங்களோ கடன் கொடு. ஸோ எதுவாக இருந்தாலும் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, கோவப்படாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ண சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்களும் நான் என்ன பண்ணணும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் இல்லாமல் எப்படி இருக்கணும், தீமை செய்பவர்களை மன்னிக்க கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய கடவுள் மனிதராகி வந்த இயேசு கிறிஸ்துவே அவங்க என்ன பண்ணாங்க, அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. அவர் எப்படி இறந்த சிலுவையில் நிற்கும்போது சாகிற தருவாயில் கூட தந்தையே அவர்களை மன்னியும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு மன்னிப்பு பண்ணக்கூடிய மனநிலை வந்து நமக்குள்ள உருவாகணும் அப்படின்றது இயேசுவுடைய விருப்பம். ஓகேங்களா? அவரோட விருப்பத்தை நம்ம செயல்படுத்தணும்னா நம்ம கூட அவர் எப்பயுமே இருப்பார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.